தன்மை உள்ளவன் மாதிரி சித்தரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான ஆர்குமெண்ட் இது. இப்படி எல்லாம் ஒரு தடித்தனமாக பேசக்கூடிய ஒரு ஆள். அது மாத்திரம் இல்லாமல் மக்களுக்கு உத்தரவு போடுறான். எப்படி போடுறான்? மக்களே, உங்களை வந்து இந்த வாசல் வழியா தான் போகணும்னு நான் உங்களுக்கு சொல்லும் போது அந்த வாசல் வழியாக நீங்கள் போனீர்களேயானால் உங்களுடைய சொத்துக்களும் உங்களுடைய உயிர்களும் எனக்கு ஹலால், காலி பண்ணிடுவேன், எனக்கு யாரும் தடுக்க இயலாது, உங்களுக்கு நான் உத்தரவு போடுவேன். எப்படி உத்தரவு போடுவேன்? இந்த வாசல் வழியா போங்க, இந்த வாசல் வழியா போனீங்கன்னா எந்த விசாரணை இல்லாம நான் கொள்ளுவேன். கொள்றது மாத்திரம் இல்ல, உங்க சொத்துக்களை அதுக்கு இதை காரணம் காட்டி நான் எடுத்துக்கிறேன், எனக்கு இது ஹலாலு அப்படி சொல்றான். வல்லாஹி லவ் அமர்த்தும் நாச ஐ யஹ்ருஜு மின் பாபில் மஸ்ஜிதி, இந்த பள்ளி வாசலின் இந்த வாசல் வழியாக வெளியேற வேண்டும் என்று நான் மக்களுக்கு கட்டளையிட்டு, ஃபஹரஜு மின் பாபின் ஆகர், வேற வாசல் வழியாக அவர்கள் புறப்படுவார்களே ஆனால் லஹல்லத் லி திமாவுஹும் அம்வாலுஹும், அவங்களுடைய உயிர் எனக்கு ஹலால், உயிர் ஹலால்னா உயிர் எடுக்கிறது, அவங்களுடைய உயிரை எடுக்கிறது எனக்கு ஹலால் ஆகிவிட்டது, அவங்களுடைய சொத்துக்களை நான் அபகரித்துக் கொள்வது ஹலால் ஆகிவிட்டது என்று சொன்னான். சொன்னது மாத்திரம் இல்ல, அப்படி செய்தான். வாயை திறக்க முடியாது. அதாவது நம்ம மார்க்கத்தில் நமக்கு எதுக்கு தடை இருக்குது? ஆயுத புரட்சிக்கு தான் தடை இருக்கிறது ஒரு அரசாங்கம் இருக்கும் பொழுது. ஆனால் இவன் எதுக்கு தடை விதிக்கிறான்? கருத்து சொல்வதற்கு, விமர்சிப்பதற்கு, பேசுவதற்கு அந்த மாதிரியான ஒரு உரிமை கூட கிடையாது என்று சொல்லி வாயை திறக்கக்கூடாது யாரும். என்னுடைய உத்தரவு என்னவோ அது அப்படியே கட்டுப்பட வேண்டும், எதிர்த்து யாரும் எந்த ஒரு வார்த்தையும் கேள்வியும் கேட்கக்கூடாது என்கிற அளவுக்கு கட்டும் போக்கை மேற்கொண்டு ஓப்பனா டிக்ளேர் பண்ண ஒரு ஆளு இந்த ஆளு. அது மாத்திரம் இல்ல, அவன் மக்கள்கிட்ட சொல்றான், அதாவது லவ் அகத்து ரபியத்த பி முதர் லக்கான தாலிக்க மினல்லாஹி ஹலாலன். ரபியாங்கிற கோத்திரத்தார் ஒரு அநியாயம் செய்திருக்கும் பொழுது அவங்களுக்கு பதிலாக நான் முலர் கோத்திரத்தை அடிப்பேன், நீ தப்பு செஞ்ச இவன் அடிப்பேன், ஏன்னா யாரும் கேட்கலாங்கிறான். சொல்றான், ஓப்பனா சொல்றான், ரபியாங்கிற கோத்திரத்தார் செய்த அநியாயத்துக்காக வேண்டி முலருங்கிற கோத்திரத்தாரை பிடிச்சு நான் தண்டித்தாலும் அது எனக்கு அல்லாஹ் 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 ஹலாலாக்கி இருக்கிறான், நான் அதையும் செய்வேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் தப்பு செஞ்சா இன்னொருத்தனை தண்டிப்பேன் அப்படின்னா எந்த ரீசனும் இல்லாமல் நான் தண்டிப்பேன். ஏன் நான் சொல்றதை கேட்கணுமே தவிர நான் செய்வதற்கு ஆதாரம் என்ன? ப்ரூஃப் ஆயிடுச்சா? குற்றத்துக்கு ஆதாரம் வச்சுக்கிறீங்களா? சாட்சி இருக்குதா? எவிடன்ஸ் கேட்கக்கூடாது யாரும். நான் பிடிச்சு கொள்றதா கொள்ளுவேன், விடுறதா விடுவேன், என்னை எவனும் எதிர்கேள்வி கேட்கக்கூடாது என்று ஆட்சி பண்ண ஒரு ஆள் தான் யாரு? இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்ங்கிற ஒரு ஆள். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள். அதாவது இப்ப Bayan பண்றங்கிறவன் தான் பயானு விட்டுருப்பாங்க. பெரிய பள்ளியில என்ன செய்வான்? தமா அந்த கூஃபாவில் உள்ள பெரிய பள்ளியில இந்த ஆள் தான் Bayan பண்ணணும் பிரதிநிதிங்கிற வகையில. எப்படி பயானு? Quran வாசிக்க வேண்டியது, வாசி கிண்டல் பண்றது. அதாவது இப்ப சுலைமான் நபி சொல்லுவாங்கல்ல, ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதி மின் பஅதி, எனக்கு பிறகு யாருக்கும் வழங்காத ஒரு ஆட்சியால எனக்கு கொடுத்துருன்னு கேட்பாங்க. சுலைமான் நபிக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்வான்? ஏராளமான ஒரு பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். காத்து கூட அவர் சொல்ல கேட்டு நடக்கிற மாதிரி, பறவைகள் மொழி கூட அவருக்கு புரிகிற மாதிரி எல்லாம் அல்லாஹ் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்காத ஜின்கள் சைத்தான்கள் எல்லாம் கூட அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருந்தான். அவர் நினைக்கிறாரே, நம்மள மாதிரி ஒரு இறை தூதராக இருக்கும் பொழுதே நம்ம கொஞ்சம் சலனப்பட்டுறோமே, வேற வேற ஆட்களுக்கு இதெல்லாம் கொடுத்தா தடுமாறி போயிருவாங்களோ அப்படிங்கிறதுக்காக அவர் துவா செய்யறாரு. யா அல்லாஹ், இந்த மாதிரி வேற யாரும் கொடுத்துறாதல்ல, என்னையே தடுமாற வைக்குது, எனக்கு கொடுத்த அந்த ஆட்சி மாதிரி வேற யாருக்கும் கொடுத்துறாதுன்னு சொல்லி சுலைமான் நபி கேட்டாங்கன்னு வருது. இதை சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. இதை சொல்லிவிட்டு நபிமார்கள் ரொம்ப பொறாமக்காராளி இவர் தான். சுலைமான் அடுத்த ஆள் கொடுக்கறதுக்கு இவருக்கு பிடிக்காது, பயம் இப்படி தப்சீர் இப்படி, அதாவது Quran ஐ வந்து ஒரு கேலி கூத்தாக்கி இது பொறாம மாதிரி தெரியுதுல, எனக்கு கொடுத்த மாதிரி யாரும் கொடுக்க கூடாதுன்னா. அப்ப இவர் என்ன பண்றாரு, பயங்கரமான பொறாமக்கார ஆளு சுலைமான் நபி, ஒரு நல்ல எண்ணம் உள்ள ஆள் கிடையாது, இப்படி எல்லாம் Bayan சும்மாவில Bayan பண்ணி இருக்கிறான். இது எல்லாம் கேட்டு வாயை திறக்கல யாரும், இதெல்லாம் கேட்டுட்டு பேசாம இருக்கணுமே தவிர என்னங்க இப்படி பேசுறீங்கன்னா அவன் தலையை தனியா எடுத்துட்டு வந்துருவான். எந்த ஒரு கேள்வியும் கேட்க இயலாது. இப்படி ஒரு கொடுமையான ஒரு ஆள் வைங்களேன். இதே உமையாக்களுடைய வம்சத்துல பின்னாடி உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சிக்கு வர்றாரு. இதே குருத்துல மர்வானுடைய வழித்தோன்றல், மர்வானுடைய பாரம்பரியத்துல உமர் இப்னு அப்துல் அசீஸ் வர்ற ஆட்சிக்கு வர்றாரு. அவர் சொல்றாரு, உலகத்துல உள்ள தீயவர்கள் யாரு தீமையில ஃபர்ஸ்ட் இருக்கிறா என்று போட்டி வைத்து அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, அது வேற ஆளுக்கு சொன்னா கூட வெயிட் கிடையாது. இது வந்து அவர் அப்பம்பாட்டனை பத்தி அவர் சொல்றார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொல்றாரு, உலகத்துல உள்ள தீயவர்கள்ல யார் டாப்ல இருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் உன் சமுதாயத்துல உள்ள கெட்டவனை கொண்டு வா என்று சொல்லி எல்லாரும் அவன் சமுதாயத்துல கெட்டவனா இருப்பான்ல, அவர்களை கொண்டு வந்தால் நாம் வந்து நம்ம உமையாக்களாகிய நாம் இந்த ஹஜ்ஜாஜை கொண்டு நிறுத்தினால் அவ்வளவு பேரை விட அவர் கூட நிப்பாரு. அவ்வளவு பேரும் சேர்ந்து செஞ்ச அநியாயத்தை விட இந்த ஒத்தன் செஞ்ச அநியாயம் என்னவா இருக்கு, கூடவா இருக்கு. நம்ம உமையாக்களாகிய நம்ம இப்படிப்பட்ட ஒருத்தன் நம்ம உண்டாக்கி இருந்தோம். அவர் பின்னாடி வருத்தப்பட்டு சொல்றார், பனு உமையாக்கள் வம்சத்துல வந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் என்ன பண்றாங்க, இவன் ஒரு ஆளும் போது இதுக்கு முந்தி வந்த அம்புட்டு அநியாயக்காரங்கன்னு போதும், இதுக்கு முந்தி வந்த அவ்வளவு அநியாயக்காரர்கள் ஒரு தட்டுல வச்சு இவன் ஒருத்தனை கொண்டு இந்த தட்டுல வச்சோம் இன்னொரு தட்டுல வச்சோம்னா அநியாயத்துல இவன் தட்டு தான் கனமா இருக்கும் என்று அவரே சொல்றாருன்னு சொன்னா இவன் எப்படிப்பட்ட ஒரு கொடுமையா இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சிங்கிறாங்களே, இப்பதான் நமக்கு விளங்குறது. சில விஷயங்கள் எல்லாம் மார்க்கத்துல Hadhees ல எல்லாத்துக்கும் கிடைக்கல, அது என்ன சொன்ன ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்கல்ல. இப்படி இருந்தா என்ன Hadhees ஐ போய் படிச்சிருப்பாங்க, என்ன மார்க்கம் அங்க இருந்திருக்கு, இவன் என்னத்தை சொன்னா அதான மார்க்கம்னு பதிஞ்சிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சுச்சுவேஷன் இன்னைக்கு முதல்ல இருந்துச்சா? இன்னைக்கு நம்ம ஆய்வு பண்றோமே, இது சரி அது சரியில்லை டிஸ்கஸ் பண்றோமே, அந்த மாதிரி எல்லாம் இல்லையே. இவன் பாட்டு சுலைமான் நபி திட்டி பேசுறான், பேசாம கேட்டுட்டு தான் இருக்க வேண்டி இருக்கிறது. அப்ப மார்க்கம் என்பதை பற்றி மக்கள் சிந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஒரு காலம் அங்கே நிலவுனதுன்னு பார்க்கிறோம். அதே மாதிரி உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொல்றாங்க, இந்த இவன் ஹஜ்ஜாஜி ஜக்காத்தை வசூலிக்கும் போது கூட அநியாயமான முறையில் வசூலிப்பவனாக இருந்தான். அள்ளிக்கிட்டு வர்றதுதான் ஜக்காத், கணக்கெல்லாம் கிடையாது. இவன் வாங்குறதா ஜக்காத். உனக்கு ஜக்காத் இவ்வளவு போட்டிருக்குன்றான், இவன் தான் போடுறது, உனக்கு இவ்வளவு போட்டிருக்கு, உனக்கு 10,000 ரூபாய் போட்டிருக்கு, உனக்கு 2 லட்சம் ரூபாய் ஜக்காத் போட்டிருக்குன்றான். அதை கொடுத்தாகணும். என்னங்க கணக்கு, என் கணக்கு எவ்வளவுங்க சொல்லுங்க, 1 லட்சம் போட்ட உடனே கொடுத்துட்டு போ. அப்ப ஜக்காத்து என்பது வந்து மார்க்கம் என்ன நிர்ணயித்திருக்கிறதோ அந்த வரம்பு நியாயங்கள் எல்லாம் அப்பாற்பட்டு இவனா போயிட்டு என்ன செய்வான், அவன்கிட்ட ஒரு 100 ஒட்டகத்தை வாங்கிட்டு வா, இவன்ட்ட ஒரு 200 ஒட்டகத்தை வாங்கிட்டு வா, இவன்ட்ட 300 ஆட்டை தூக்கிட்டு வா, இவன்ட்ட அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, இதான் ஜக்காத். இப்படி எல்லாம் இந்த வசூலிக்கிற விதத்திலையும் கொடுங்கோன்மை அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆசிம்ங்கிற ஒரு தாபி, சிறந்த தாபி, அவரு நிறைய அறிவிப்பாளர், புகாரி Hadhees நூல்கள் நிறைய அறிவிப்பாளர், சிறந்த ஒரு ஆள். அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அல்லாஹ் தடுத்திருக்கிற எல்லாத்தையும் ஒருத்தன் செஞ்சிருக்கான்னு லிஸ்ட் எடுத்தா இவன் செஞ்சிருப்பான், இவன் அதுல ஒருத்தனா இருப்பான். நம்ம எந்த ஒரு மனுஷன் தப்பு செய்யறவனா தான் இருப்பான். எல்லா தப்பும் செஞ்சவனா உலகத்தில் இருப்பானா? இருக்க மாட்டான். எவ்வளவு கெட்டவனு நாலு நல்லது செஞ்சவனா தான் இருப்பான். எல்லா தப்பையும் தடுத்து அம்புட்டையும் செஞ்ச ஒருத்தன் இருக்கானான்னு தேடி பாத்தீங்கன்னு சொன்னா இவன் இருப்பான் என்று கொந்தளித்து போய் அவர் சொல்றதை கேட்கிறாங்க. அதே மாதிரி முஜாஹிது, தாபியன்கள் காலத்துல வந்த நல்ல ஒரு பேரறிஞர்ல உள்ள ஒரு முஜாஹிதை கேட்கிறாங்க, அந்த ஹஜ்ஜாஜை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அந்த காபிர் கிழவனை பத்தியா கேட்கறீங்க? அவர் சொல்றாரு, அவர் கோவப்பட்டு சொல்றாரு, அவன் செத்து போன பிறகுதான் சொல்றாரு எல்லாம். இதெல்லாம் எப்பன்னு கேட்டா அவனுடைய மரணத்துக்கு பிறகு அவர் போய் கேட்கறாங்க, ஹஜ்ஜாஜை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் என்ன சொல்றாரு, தஸ்அலூன அனி ஷேகில் காபிரி, அந்த காபிர் கிழவனை பத்தி என்ன கேட்கறீங்களா அப்படின்னா அவன் முஸ்லீம் இல்லை, அவனை பத்தி என்ன கேட்கறீங்க என்று ஒரு கொதிச்சு போய் சொல்ற அளவுக்கு அவனுடைய கேரக்டர். அதே மாதிரி சுவாபி, அவரெல்லாம் ஒரு பெரிய அறிஞர். தாபியன்கள் காலத்துல இவங்களெல்லாம் புடம் போட்ட அறிஞர்களா இருந்தாங்க. முஜாஹிது, ஆசிமு, ஷோபி, தாவூசு, ஹசன் பசரி, இப்ராஹிம் நகை, இவங்களெல்லாம் அன்றைக்கு இருந்த பேரறிஞர்கள். அவங்க வந்து இவன் காலத்துல இருந்தாங்க, ஆனா வாயை திறக்காம இருந்தாங்க. இவன் மண்டையை போட்ட பிறகு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சோபி சொல்றாரு, மூமினுன் பில் ஜிபுத்தி ஒ தாகூத்தி காபிரும் பில்லா, இவன் அல்லாஹ்வை மறுத்து சைத்தானை ஈமான் கொண்டவன், இவன் நம்ம லிஸ்ட்ல சேர்க்கவே கூடாது இவனை என்கிற அளவுக்கு சொல்றாங்க. அதே மாதிரி ஈராக்கில் உள்ள நம்முடைய சில சகோதரர்கள் இவன் நிறைய நாடுகளை பிடித்தார் போனார்னு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நினைத்து நான் ஆச்சரியப்படுகிறேன். இவன் செஞ்ச இதெல்லாம் சேவை என்று சாதனை என்று இவர்கள் பேசிக் கொள்கிறார்களே, இது எனக்கு ஆச்சரியமா இருக்குது என்று தாவூசுங்கிற அவர் ஒரு பெரிய அறிஞர் தான், அவர் சொல்கிறார். ஹசன் பசரி இருக்காங்களே, இவங்க வந்து இந்த தாபியன்கள்ல இருந்த அறிஞர்கள்லயே டாப்ல இவர் தான் சொல்ல முடியும். நல்ல சிறந்த அறிஞர், கொள்கையில் நெறி பிறழாதவர், அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாதவர், தெளிவான ஒரு கொள்கை உடையவர்னு சொல்வதாக இருந்தால், இப்ப சஹாபாக்கள்ல ஒருத்தர் ஃபர்ஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, தாபியன்கள்ல ஒருத்தரை ஃபர்ஸ்ட்னு சொல்வதாக இருந்தால் வெளிப்படையா அல்லாட்ட ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்ல முடியாது. சஹாபாக்கள் சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி பெற்றவர்களா இருக்கிறாங்க. நம்ம மனிதன் பார்வையில வெளிப்படையா கரெக்டா சொல்லக்கூடியவர், கரெக்டா நிக்கக்கூடியவர், வளைய மாட்டாரு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹசன் பசரி, பசராவை சேர்ந்த ஹசன் பசரி என்ற ஒரு அறிஞரை சொல்லலாம். இந்த அறிஞர் என்ன பண்றாருன்னு இவர் 4 தடவையும் கொல்வதற்கு பிளான் பண்றான். 4 தடவையும் அவருக்கு இருக்கிற செல்வாக்குனால அவன் விட்டுறான். 4 தடவை ஹசன் பசரி, ஏன்னா அவர் வளையவே மாட்டாரு. போல்டா வந்து தப்புகளை சில பேர் கண்டிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சஹாபாக்கள் கண்டிச்சா சும்மா விட்டுருவான், ஒன்னும் செய்ய இல்லாததுனால. தாபியா இருந்துகிட்டு கண்டிச்சாலே ஒரு முக்கியமான ஒரு ஆளு. அவர் வந்து அவன் செத்துட்டாங்கிற செய்தியை சொன்ன உடனே அப்படியே சுக்குர்ல சுக்குர் நன்றிக்காக வேண்டி சஜாவில் விழுந்தாராம். அது வந்து அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நான் இதுக்கு எப்படி நான் நன்றி செலுத்துவேன், இவன் செத்துட்டாங்கிற செய்தி கேட்ட உடனே சஜத சுக்ரன் இல்லா, அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வதற்காக வேண்டி நன்றி செலுத்துவதற்காக வேண்டி சஜிதாவில விழுந்தாரு. அப்ப அவ்வளவுக்கு நல்லவங்க எல்லாம் வெறுக்கிற அளவுக்கு, எல்லா நல்ல மனிதர்களும் வெறுக்கிற அளவுக்கு என்ன செய்யறாங்க, இது பண்றாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் நகை, அவன் இறந்த அவர் காலத்தில் வாழ்ந்தவங்க, இறந்த செய்தியை கேட்ட உடனே கண்ணீர் ஓடுது அவருக்கு. என்ன ஆனந்த கண்ணீர் இருக்கிறாரு அவர். சில சந்தோஷத்துல கண்ணீர் வரும்ல, அதை கேட்டவுடனே ஒரு கண்ணுல கண்ணீர் வடியுது. என்னங்க கண்ணீர் வடிக்கிறீங்க? ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் நகை அவர்கள் சொல்றாங்க. அப்ப இவனுடைய கொடுமைகளை ஒவ்வொன்னா விவரிச்சோம்னா அதுக்கு ஒரு 2 மாசம் கூட பத்தாது. சுருக்கி சொல்வதாக இருந்தால், இவன் கொலை செய்த தனி நபர்கள் இவனை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக வேண்டி, எதிர்த்து தெருவுல பேசினதுக்காக வேண்டி, அல்லது பொய்யாக உங்களை பத்தி பேசினா போட்டு கொடுக்கிறது, பேசியே இருக்க மாட்டான், உங்களை பத்தி இவன் பேசினா, உங்களை பத்தி அவன் பேசினான்னு சில பேர் போட்டு கொடுப்பாங்கல்ல, அப்படி போட்டு கொடுத்து அல்லது பேசியதாக குற்றம் சுமத்தப்பட்டு இவனால் கொல்லப்பட்ட, யுத்தத்தில் இல்ல, போர்க்களத்தில் கொல்றது அல்ல இப்ப நான் சொல்லக்கூடியது, இப்படி தனித்தனி நபர்களாக அவன் கொன்றது 1,20,000 தாண்டும். 1,20,000 தனி நபர்களை 1,20,000 பேருக்கு அதிகமாக தனி நபர்களை போர் இல்லாமல், யுத்தம் இல்லாமல், களத்தில் இல்லாமல் அவனை எதிர்த்ததுக்காக வேண்டி ஒரு கொன்ற ஒருத்தனை நம்மளே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பெரிய சாம்பல், ஆஹா ஓஹோ அப்துல் உமையாக்களுடைய ஆட்சி மாதிரி ஒரு பொற்காலம் உண்டுமா என்றெல்லாம் பேசக்கூடிய சில ஆட்களும் இருக்கிறார்கள். இவர்கள் எதை பார்க்கிறார்கள்? இன உணர்வு. இவர்கள் என்ன தூண்டுகிறது? இஸ்லாமிய நெறிப்படி நடந்தானா இல்லையான்னு பார்க்கறத விட்டுட்டு நம்ம ஆளு நல்ல பெரிய சாம்ராஜ்யத்தான் உண்டாக்கிட்டான், அங்க சைனா வரைக்கும் போயிட்டான்ல, இந்தியா வரைக்கும் போயிட்டான்ல, என்னத்தை கொண்டு போனா? Islam த்தை கொண்டு போனானா? ஒழுங்கான நற்பெயரோட போனானா? நற்பெயரோட போனான்னு சொன்னா அப்பவே உலகம் Islam இருக்குமே. இப்படி ஒரு கேடுகட்ட ஒருத்தனாக இருந்தான். அதே மாதிரி வந்து அப்துல் மலிக் மகன் சுலைமான், அப்துல் மலிக் இறந்தவுடனே சுலைமான் வந்து பின்னாடி ஆட்சிக்கு வருவாரு. அவர் இன்னொரு மகன். அந்த சுலைமான் ஆட்சிக்கு வந்த உடனே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய சிறை கூடம் இருக்குல்ல, அதுல அடைக்கப்பட்டவங்க எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு லிஸ்ட் எடுக்க சொல்றாரு கூஃபாவுல. அதுல 80,000 பேரு, அதுல 30,000 பேர் பெண்கள்.
80,000 பேரை ஜெயிலில் அடைச்சு வச்சிருக்கிறான். 30,000 பேர் வந்து பெண்கள். அதுல அவர் விசாரிக்கிறாரு, நீ என்ன குற்றம் செஞ்ச, என்னத்துக்கு, என்னெல்லாம் கிடையாது, என்ன ஒரு சார்ஜும் கிடையாது, ஒன்னே போட்டாங்க, நான் ஒன்னும் செய்யல. யாரும் சொல்றாங்க அப்படியே ஒரு எந்த ஒரு தப்பும் இல்லாம எந்த ஒரு சார்ஜும் இல்லாம சும்மா சிறையில் 80 அன்னைக்கு விடுதலை செய்யறாரு அவர். சுலைமான் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன செய்யறாரு, அவ்வளவு பேரையும் போங்கடு சிறையை உடைச்சி போங்கடான்னு விரட்டி விடுறாரு இவன் செத்த பிறகு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் ஒரு அளவுக்கு மிஞ்சின கொடுமையை செஞ்ச ஆள் யாருன்னு கேட்டா இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இவர் வந்து அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய காலத்திலையும் அந்த பொறுப்புல இருக்கிறாரு. அப்துல் மலிக் மர்வானுடைய மகன் வலீது காலத்திலையும் என்ன செஞ்சார், கொஞ்ச காலம் அவர் வந்து பொறுப்புல இருக்கிறார். அப்ப இந்த மாதிரியான ஒரு காரியம் எல்லாம் செய்து இவர் வந்து ஒரு நல்ல ஒரு கெட்ட பேரோட போய் சேர்ந்து விட்டார். அதுக்கப்புறம் அப்துல் மலிக் இப்னு மர்வான் இருக்கார் பாருங்களேன், அவர் வந்து 96ல இறந்துடுறார். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இந்த பக்கத்தில் ஆட்சியை வரிசைப்படுத்திக்கிறது. முஆவியாவுக்கு பிறகு வந்து யசீது வர்றாரு உமையாக்கல்ல. யசீதுக்கு அப்புறம் யசீதுடைய மகன் முஆவியா ஒரு 20 நாளோ 40 நாளோ அவர் ஆட்சிக்கு வர்றாரு. அவர் இறந்த பிறகு அவருடைய பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மர்வான் என்ன செய்யறாரு, ஆட்சிக்கு வர்றாரு. அவர் 9 மாசத்துல அவர் போன பிறகு, 7 மாசத்துல அவர் போன பிறகு மர்வானுடைய மகன் அப்துல் மலிக்கு ஆட்சிக்கு வர்றாரு. இந்த அப்துல் மலிக்கு 4 பிள்ளைங்க. அப்துல் மலிக்கு வந்து மொத்தம் 4 ஆம்பளை பிள்ளைங்க. 4 ஆம்பளை பிள்ளைங்களை அவர் என்ன சொல்லிட்டு போறாருன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து என் மகன் வந்து வலீத் ஆட்சிக்கு வரணும், வலீது வரணும், வலீதுக்கு அப்புறம் வலீது மகன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, என் பிள்ளைங்க தான் வரிசையா ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி அப்துல் மலிக் என்ன எழுதி வச்சுட்டு போறாருன்னு கேட்டா, என்னுடைய மரணத்திற்கு பிறகு வலீது ஆட்சிக்கு வரணும், வலீதுக்கு அப்புறம் சுலைமான் ஆட்சிக்கு வரணும், சுலைமானுக்கு அப்புறம் யசீது ஒரு மகன் இருந்தார், யசீது ஆட்சிக்கு வரணும், யசீதுக்கு அப்புறம் ஹிஷாம் ஆட்சிக்கு வரணும். இந்த 4 பேர் அப்துல் மலிக்குடைய புதல்வர்கள். அப்துல் மலிக்கு 4 புதல்வர்கள். 4 பேர் என்ன செய்யணும், முதல்ல வலீது வரணும். வலீதுக்கு அப்புறம் வலீது புள்ள வந்துடக்கூடாது. வலீது மௌத்தா போய்விட்டால் என்னுடைய இரண்டாவது மகன் சுலைமான் ஆட்சிக்கு வரணும். என்னுடைய இரண்டாவது மகன் சுலைமான் இறந்து விட்டால் மூணாவது மகன் யசீது ஆட்சிக்கு வரணும். யசீது